இ.ஸ்ரேல் கைப்பற்றிய பகுதி 20 சதவீதம்!எங்கள் கட்டுப்பாட்டில் 80 சதவீதம்! ஹமாஸ் அறிவிப்பு! லெபனானில் செய்தியாளர்களை சந்தித்த ஹமாஸ் பொலிட் பீரோ உறுப்பினர் ஒசாமா ஹம்தான், ஹமாஸ் மூத்த உறுப்பினர்களின் உயிர் தியாகம் எங்களது போராட்டத்தில் எந்த பின்னடைவையும் ஏற்படுத்தாது. அவர்கள் ஏற்படுத்தியுள்ள ஒளி வெளிச்சம் பாலஸ்தீனம் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் பரவியுள்ளது. காசா சண்டையில் இஸ்ரேல் படையினர் சுமார் 1000 பேர் காயமடைந்துள்ளனர். அதில் 200 பேர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளனர். ஆனால் இதனை இஸ்ரேல் மறைத்து இழப்பு எண்ணிக்கையை குறைவாக காட்டி வருகிறது. போர் நிறுத்தத்திற்கு பிறகு மீண்டும் சண்டையை தொடங்குவோம் என இஸ்ரேல் கூறுவது வெற்று மிரட்டல். அப்படி சண்டையை தொடர்ந்தால் மேலும் அதிக உயிரிழப்புகளை சந்திக்கும் என்பது இஸ்ரேலியர்களுக்கே தெரியும். இன்னும் காசாவின் 80% நிலப்பகுதியில் இஸ்ரேல் படையின் காலடி படவில்லை. அவை எங்கள் கட்டுப்பாட்டில் தான் உள்ளன. தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகள் என இஸ்ரேல் அறிவித்த இடங்களில் இருந்துதான் நாங்கள் கைதிகளையே விடுவித்து வருகிறோம். இதில் இருந்து அவர்களின் கூற்று எந்த அளவிற்கு பொய் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். 4 நாட்கள் போர் நிறுத்தமே எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிதான். காசா மட்டுமன்றி பாலஸ்தீன நிலத்தின் அனைத்து பகுதிகளை சேர்ந்த கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார்.